வணக்கம் மக்களை, நம்ம ஊட்டியில் இருக்க லாம்ப்ஸ் ராக் ட்ரெக்கிங் பாயிண்ட்டு, அதில் தான் நம்ம இன்றைக்கி நடந்து அந்த வியூ எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸில் காரெல்லாம் கணக்குள்ளே திரும்பிட்டு போகும். இதுக்கப்புறம் பாதையே கிடையாது. இப்படி ஸ்டெப்ஸில் ஏறணும்னா இங்கே டிக்கெட் கவுண்ட்ரு.
10 ரூபா கொடுக்கணுமாண்டா.
வியூ பாயிண்ட்டு இதுலேருந்து நேராக பார்த்தோம்னா மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர்லாம் தெரியும். மிஸ்டாக இருக்கனால இப்போ எதுவும் தெரியலை. வாங்க ட்ரெக்கிங் போவோம். மலை மேலே சூப்பராக இருக்கும். கிளைமேட்டு செம்மையாக இருக்குங்க. நல்ல மழை லைட்டாக தூரி இருக்குது, மிஸ்ட்டு வருது, மேகக்கூட்டங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டு பாதை இருக்குது, ஒன்று போகிறதுக்கு ஒன்று வர்றதுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு இப்படி போவோம். வா, டயர்டுங்க. செம்மையாக இருக்கும். நீங்கள் மட்டும் இங்கே வந்தீங்கன்னா, அது இந்த கிளைமேட்டில் வரணும். ஊட்டி குன்னூரில் இருக்க லாம்ப்ஸ் ராக் இதுக்கு பேர். ட்ரெக்கிங் பாயிண்ட்டு ரொம்ப பியூட்டியாக இருக்குது. மலையோட எட்ஜில் இருக்கும், உச்சியில்.
ओहो, स्लीपर आपके लाई थी मैं कल, आज लाना भूल गई।
Full forest.
ऐसी रहना कि प्रॉब्लम थोड़ी ना आंटी। हैं?
Wow, beautiful. இதாங்க பாறை. இதுக்குன்ட்டு போனால் ஃபுல்லாக லாக் பண்ணிட்டாங்க. கம்பி கேட் மாதிரி கம்பி வேலி போட்டு லாக் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி வந்துட்டு ஃபுல் மிஸ்டாக இருக்கனால நமக்கு வந்து எதுவுமே தெரியல. இல்லைன்னா கீழே இங்கேருந்து அப்படியே பாதாளம் மாதிரி இருக்கும். கீழே தரையை பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க. இங்கேருந்து பார்த்தா மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூரே தெரியும். அவ்வளோ ஒரு இது. இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்ப்போம். ஸோ டயர்டு, பயங்கரமான டயர்டுங்க. உச்சிக்கு வந்துட்டோமுங்க. செம கெஸ்ஸு வாங்குது, நல்லா டயர்டு. தினம் அப்படி நடந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் உச்சி. இப்போ அந்த உச்சிக்கு போகணும்னா இதுதான் வழி, ரூட்டு. இதில் அப்படியே நடந்து போனோம்னா மேலே தெரியுதுங்களா? இதுதான் டாப்பு, லாம்ப்ஸ் ராக்கோட டாப் ஏரியா. இதாங்க வந்துட்டோம். இங்கிட்டு படியில் கல்லுலேயும் செதுக்கியிருக்காங்க. படி மாதிரி ஸ்டெப்ஸாக இருக்குது. பார்த்தா அவங்களுக்கே தெரியுது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. மேலே கொஞ்சம் பூச்சி வேலை பார்த்துருக்காங்க. இதுக்கு மேலே போனால் கூடையோட. ஓகே, வந்து விட்டோம். பார்த்தீங்களா, ஃபுல் டவுன் டீலா, பெரிய பள்ளத்தாக்கு. ரொம்ப மோசமான ஏரியா, ஆனால் அழகான ஏரியா. இது வானம். ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. மேகக்கூட்டங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்குங்க. Thank you.